Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன். அதாவது ஒரு 4 வழி பாதை இருக்கிற மெயின் ரோட்ல 16 மாடி கட்டிடம் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்ல வந்து குடியிருப்பு பகுதிகள் இருக்குது. இப்படி இருக்கும்போது அந்த குடியிருப்பு பகுதிகளில் வந்து அழகிய பூங்காக்கள், அதாவது குழந்தைகள் விளையாடுற மாதிரி பூங்காவெல்லாம் இருக்குது. அதுல வந்து ஒரு 8 வயசு மதிக்கத்தக்க சிறுவன் வந்து சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிறான். இப்படி அந்த சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா பக்கத்துல நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த 16 மாடி கட்டிடத்துல வந்து ஒரு இளைஞர் வந்து மாடியில் நின்று எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. அவ்வளோ ஹைட்ல இருந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த 4 வழி பாதையிலுமே எந்த இடத்துல என்னென்ன வண்டி வாகனங்கள் வருது அப்படிங்கறது வந்து எல்லாமே அக்யூரேட்டா தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த பையன் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிறதுக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஒரு லாரி வந்து ரொம்ப ஸ்பீடா வந்துட்டு இருக்குது. அது வர்றதை பார்த்துட்டே இந்த மேல இருந்த இளைஞருக்கு தெரிஞ்சுக்கிச்சு, ஓ இது ஏதோ அந்த லாரி வந்து தன்னோட கண்ட்ரோலை இழந்து வந்துட்டு இருக்குது, என்ன அதாவது பிரேக் ஃபெயிலியரா என்னன்னு தெரியல, ஆனா வந்து கண்ட்ரோல் இழந்து வந்துட்டு இருக்குது. ஐயோ ஆப்போசிட்ல வேற இந்த சின்ன பையன் வண்டியோ சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிறானே, அது வர ஸ்பீடுக்கு மோதுச்சுன்னா இந்த பையனோட நிலைமை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா அவர் இறங்கி வர்றாரு. இதை வந்து எப்படியாவது அந்த பையனை காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரம் பாத்தீங்கன்னா அந்த டிவைடர்ல கட் பண்ணும் போது பாத்தீங்கன்னா 2 வீலர்ல வர்ற ஒரு சின்ன பையன் வந்து கண்ட்ரோலை இழந்து இந்த சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கிற பையன் மேல வந்து விட்டு மோதி அந்த பையன் கீழே விழுந்துடுறான். அப்படி கீழே விழுந்ததுல பாத்தீங்கன்னா அந்த பையனுக்கு வந்து கை கால் எல்லாம் சிராய்ப்பு மாதிரி ஆகி நல்லா சரிச்சு விட்டுருச்சு. அப்போ அங்க இருந்தவங்க எல்லாம் வந்து அந்த 2 வீலர்ல வந்த பையனை வந்து கண்டபடி சத்தம் போடுறாங்க. கண்ணுக்கு தலை தெரியாம வரைய சின்ன பையன் மேல வந்து இப்படி விட்டுட்டு வர அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்கும்போது அந்த மாடியிலிருந்து இறங்கி வந்தவர் வேகமா வர்றாரு. சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க, அந்த பையன் வந்து சைக்கிள்ல தெரியாம தான் விட்டுட்டான், அதுவும் ஒரு நல்லதுக்குன்னு நினைச்சுக்குங்க, ஏதோ இந்த சின்ன வண்டியில பட்டதுனால உங்க பையன் வந்து இந்த சின்ன சின்ன காயங்களோட தப்பிச்சுட்டா, அப்படி அங்க பாருங்க எதுக்கால வந்த லாரி வந்து மோதி எப்படி கிடக்குதுன்னு பாருங்க, அது வந்து கண்ட்ரோல் இழந்து வந்துட்டு இருந்தது, உங்க பையன் மேல மோதி இருந்தா உங்க பையனோட நிலைமை என்ன ஆயிருக்கு, அதனால வந்து இந்த சின்ன கஷ்டத்தோட உங்க பையன் தப்பிச்சுட்டானேன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? அதாவது நம்ம வாழ்க்கையில என்னாவது ஒரு கஷ்டங்கள் கவலைகள் இருந்தாலும் கூட அதுக்கு பின்னாடி வந்து நம்ம பெருசா வர வேண்டியது வந்து இந்த சின்னதோட போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். அத பழமொழி சொல்லுவாங்கல்ல, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிருச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுனாலும் கூட ஐயோ ஏதோ இந்த அளவோட நான் தப்பிச்சனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரபஞ்சத்துக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு இதுக்கு மேல எதுவும் வராதபடி என்னை காப்பாத்தினியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நன்றி சொல்றதுக்கு தான் முற்படணுமே தவிர ஐயோ இப்படி நடந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணவே கூடாது.
இந்த கதையில சொல்ற மாதிரியே நம்ம போகும்போதும் கூட ஒரு வண்டி வாகனங்கள் மோதி நம்ம கீழே விழுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அந்த நேரத்தில் நம்மளுக்கு என்ன தோணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட பரவாயில்ல, ஏதோ இந்த அளவுனால ஆச்சு, இதை விட பெருசா இருந்தா என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அதை ஏத்துக்க பழகிக்கணும். அது வந்து காலப்போக்குல வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு நிகழ்வுகளின் மூலமாகவும் இந்த பிரபஞ்சம் வந்து கண்டிப்பா நம்மளுக்கு உணர்த்தும். அதாவது எத்தனையோ உதாரணங்கள் கூட நம்மளுடைய வாழ்க்கையிலேயே நம்ம அனுபவபூர்வமா எல்லாரும் பேச கேட்டிருப்போம், இல்ல நம்மளுடைய வாழ்க்கையிலேயும் கூட நம்ம அதை அனுபவிச்சிருப்போம். அதாவது இப்ப வந்து ஒரு ஃபேமிலியில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்க அப்பாக்கோ அம்மாக்கோ இல்ல ரொம்ப முடியாம இருக்கு பாத்தீங்கன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த போராட்டத்தின் பேர்ல கடனை அதெல்லாம் வாங்கி அந்த அவங்க அம்மாவோ அப்பாவோ எதிர்பாராத ஒரு நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. அதை காப்பாத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனாலுமே அவங்களுடைய ஆயுசு அதுதான், விதி அதுதாங்கிற மாதிரி அவங்களை காப்பாற்ற முடியாம அவங்க இறந்துருவாங்க. அப்படி ஒரு எதிர்பாராத, அதாவது ஏற்றுக்கொள்ளவே முடியாத இழப்பு அந்த குடும்பத்துக்கு ஏற்பட்டாலும் கூட ஒரு நாளடைவுல பாத்தீங்கன்னா அந்த பையனோ பொண்ணோ பாத்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையில படிப்பு ரீதியாவோ இல்ல செய்யற தொழில் ரீதியாவோ ஒரு நல்ல நிலைமைக்கு போவாங்க. அப்ப எல்லாருமே சொல்லுவாங்க, அட உங்க அப்பாவா காப்பாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்ட, அவன் இருந்திருந்தா இதெல்லாம் நல்லா கண்குளிர பார்த்திருப்பானல்ல, அவன் இருக்கும்போது எதுவுமே நடக்கலையே அப்படின்னு கூட சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவோ சோதனைகளை கொடுத்தாலும் கூட நம்மளுக்கான ஒரு மிகப்பெரிய அழகிய சந்தோஷம்ங்கிறது எல்லாத்துடைய வாழ்க்கையிலுமே இருக்கு. மிகப்பெரிய ஒரு இழப்பு இருக்குதுன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கண்டிப்பா இருக்கு. அதனால நம்ம வாழ்க்கையில என்ன கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலுமே இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மனோபாவத்தோட நம்ம வாழ்க்கைய எதிர்கொண்டு வெற்றி நடை போடணும் அப்படிங்கறத இந்த பதிவின் மூலமா உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங்.